எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே. எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே. சத்திய ஆர்வமும் நித்திய சேவையும், சத்திய ஆர்வமும் நித்திய சேவையும் சாகச வாழ்க்கையும் வேண்டுவனே. பித்தனாய் மாறிய தொண்டுகள் செய்திடும், பித்தனாய் மாறிய தொண்டுகள் செய்திடும் பெருமையாம் வாழ்க்கையை வேண்டுவனே. பெருமையாம் வாழ்க்கையை வேண்டுவனே. ஏழை எளியவர் எங்கள் நன்னாட்டிலே என்றும் பசியார வேண்டுவனே. ஏழை எளியவர் எங்கள் நன்னாட்டிலே என்றும் பசியார வேண்டுவனே. கோழைகளில்லாமல் வீர தொழில் செய்யும், கோழைகளில்லாமல் வீர தொழில் செய்யும் கூட்டமின் நாட்டிலே வேண்டுவனே. கூட்டமின் நாட்டிலே வேண்டுவனே. எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே. கோடான கோடிக்கும் நன்மைகள் செய்வதே ஆண்டவன் பணியென சாற்றுவனே. கோடான கோடிக்கும் நன்மைகள் செய்வதே ஆண்டவன் பணியென சாற்றுவனே.
இப்பணி செய்வதில் எவ்வகை துயரமோ, இப்பணி செய்வதில் எவ்வகை துயரமோ ஏற்றிடுவேன் இது சத்தியமே, ஏற்றிடுவேன் இது சத்தியமே. எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே, இந்திய மண்ணிடை வேண்டுவனே, இந்திய மண்ணிடை வேண்டுவனே.
அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்ற அன்னையை வணங்கி, என்னை அறிவால் வளர்த்த தமிழ் அன்னையை வணங்கி, இந்த பாரத திருநாட்டிற்காக தன் இன்னுயிரை ஈத்த பல தியாகிகளை வணங்கி, இன்று நாம் காண இருக்கும் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களில் மிக முக்கியமானவர், ஆகச்சிறந்த தலைவர் பிபின் சந்தர்பால். பிபின் சந்தர்பால் அவர்களை குறித்த ஓர் சிந்தனையை இங்கு காண இருக்கிறோம். பிபின் சந்தர்பால் என்று நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மூன்று சொற்கள், லால் பால் பால் என்று இந்திய விடுதலை போராட்ட வரலாறில் மிக முக்கியமான வேத மந்திரங்களாக கூறக்கூடிய மூன்று தலைவர்களில் இவர்கள் மூவரும் ஆகச்சிறந்த தலைவர்கள். லால் பால் பால். லால் லாலா லஜபதி ராய், பால் பாலகங்காதர திலகர், மூன்றாம் அவர் பிபின் சந்தர்பால். இன்றைய தலைமையில் இவர் ஒருவரை மற்ற இருவரை விட்டு இவரை பார்க்க முடியாது. லாலா லஜபதி ராயும் சரி, பாலகங்காதர திலகரும் சரி, பிபின் சந்திரபாலையும் தனித்தனியாக பார்ப்பது என்பது எளிதன்று. காரணம், இவர்கள் வாழ்ந்த சூழல் அவ்வாறு. பிபின் சந்திரபாலை பார்ப்பதற்கு முன்பு திலகரனுடைய வாழ்க்கையை நாம் புரிதலில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். லாலா லஜபதி ராயின் வாழ்க்கையை நாம் புரிந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் மட்டும்தான் நாம் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பிபின் சந்திரபால் அவர்களுடைய வாழ்வை முழுமையாக உணர முடியும். காரணம், அன்றைய காலகட்டம் அவ்வளவு சிக்கல் நிறைந்த காலகட்டம் ஆங்கிலேயர்களால். அத்தகைய ஆங்கிலேயர்களின் பிடியில் இந்தியா சிக்கி தவித்துக் கொண்டிருந்த காலகட்டம். இப்போ அவருடைய பிறப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நவம்பர் மாதம் 7ஆம் தேதி 1858ஆம் ஆண்டு பிறக்கிறார்.
வங்காளத்தில் போயல் என்னும் கிராமத்தில் பிறக்கிறார். இவருடைய இறுதி காலம் பார்த்தோமானால் மே மாதம் 20ஆம் தேதி 1932ஆம் ஆண்டு தனது 73வது வயதில் இறக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்களில் இவருடைய பயணங்கள் எவ்வாறு, அவர் தன்னை நாட்டுக்காக எத்தகைய சூழலில் அர்ப்பணித்துக் கொண்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1858 பிறந்த இவர் சிறிது சிறிதாக ஒரு மிகச்சிறந்த கல்விமானாக உருவாகிறார். இவருடைய தந்தை ராமச்சந்திரபால், தாய் நாராயணி தேவி. பெங்காலில் இருக்கிறாங்க. மிகச்சிறந்த குடும்பம். அவருடைய தந்தையும் பெர்சியன் மொழி போன்ற பல்வேறு மொழிகளில் ஆகச்சிறந்த வல்லமை பெற்றவர். இவரும் தனக்கான கல்வி அறிவை படித்துக் கொண்டே இருக்கிறார். பல புத்தகங்களை படிக்கிறார். மிகச்சிறந்த சிந்தனைவாதியாக மாறுகிறார். தத்துவவியலாக மாறுகிறார். தன்னை பிரம்ம சமாஜத்தில் இணைத்து கொண்டு இறையியல் கோட்பாடு குறித்தும் தன்னை மேம்படுத்திக் கொள்கிறார். தியாலஜி என்று சொல்லக்கூடிய இறையியல் கோட்பாடு, கடவுள் எங்கே அப்படிங்கக்கூடிய இறையியல் கோட்பாடு பற்றியும் ரொம்ப சித்தாந்த முறைப்படி தன்னை ஆக்கிக் கொள்கிறார். அப்படி சித்தாந்த முறையில் ஆக்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படிங்கும்போது சமூகத்தின்பால் இவருக்கு ஆகச்சிறந்த ஒரு ஈடுபாடு ஏற்படுகிறது. இந்த காலகட்டம் என்பது ஆங்கிலேயர்கள் நம்மை மிக கொடுமையாக கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த காலகட்டம். நாம் அனைவரும் இந்தியாவே சுதந்திரத்திற்காக விழிப்போடு இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் மகாத்மா காந்தி இன்னும் இந்திய சுதந்திர போராட்டத்திற்குள் வரவில்லை. அதற்கு முன்னமே இந்திய விடுதலை போராட்டத்திற்கு உள்ளே வந்தவர்கள் யார் என்றால் லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர் மற்றும் பிபின் சந்திரபால். 1879களில் இவர் தன்னுடைய கல்லூரி படிப்பையும் கூட முழுமையாக நிறைவு செய்யவில்லை. ஆனால் இவர் படித்த படிப்புக்கேற்ப சில்கட் என்னும் ஊரில் ஆசிரியராகவும் பணியாற்றுகிறார். பல சித்தாந்த முறைகளை மக்களுக்கு போதிக்கிறார். இவருடைய இளமை காலத்தை நாம் பார்ப்போமானால் தனது இளமை காலத்தில் தனது தந்தையிடம் கல்வி கற்கிறார். பின்பு கல்கத்தாவில் இருக்கக்கூடிய பிரசிடென்சி கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை படிக்கும் பொழுது பாதியிலேயே தனது படிப்பை நிறுத்துகிறார். ஆனால் இலக்கியத்தில் இவருக்கு ஆகச்சிறந்த ஈடுபாடு. அதன் காரணமாக பகவத்கீதை, உபனிஷத் போன்ற நூல்களில் ஆழமான அறிவை பெறுகிறார். அது மட்டுமல்லாமல் இவருக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தவர்கள் யார் என்றால் கேசவ் சந்திரசென் மற்றும் பிஜோய் கிருஷ்ண சுவாமி போன்றவர்கள் ஆன்மீக வழிகாட்டியராக இருந்தவர். அதன் மூலமாகத்தான் அரவிந்தருடன் மிக நெருக்கமான தொடர்புகள் ஏற்படுகிறது.
அது மட்டுமல்லாமல் இவருக்கு அரசியல் வழிகாட்டியாக இருந்தவர்கள் யார் என்றால் சிவநாத் சாஸ்திரியும் சுரேந்திரநாத் பானர்ஜி போன்றவர்களும் அரசியல் வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில், அதாவது 1879 இவர் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறார். அதன் பின்பு நூலகராக பணியாற்றுகிறார். அதன் பின்பு அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளுக்கு சென்று நேஷனல் டெம்பரன்ஸ் அசோசியேஷன் என்ற அமைப்பின் பேர் அங்கு சென்று தியாலஜி போன்ற ஆராய்ச்சி படிப்புகளையும் மேற்கொள்கிறார். அப்ப இந்த அறிவுகளுக்கு இடையில் 1879 பின்பு பல்வேறு நாடுகளுக்கு சுற்றி பல்வேறு அறிவார்ந்த நிலையில் பல இதழ்களுக்கு ஆசிரியராகவும் இருந்துள்ளார். அப்ப எப்ப இவர் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு உள்ளே வருகிறார் என்றால் 1905. இந்த 1905 என்பது இந்திய விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியமான நாள் என்றார். அதாவது வங்கப் பிரிவினை, கர்சன் வில்லி கொண்டு வந்த வங்கப் பிரிவினை. இந்த வங்கப் பிரிவினை என்பது இந்தியாவை துண்டாடும் ஒரு சக்தி. துண்டாடும், அதாவது முதன் முதலாக இந்தியாவை இந்து முஸ்லிம் என்று மத அடிப்படையில் பிரித்தாளும் சூழ்ச்சியை ஆங்கிலேயர்கள் செய்தனர். அங்கதான் விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றதற்கு காரணம் அங்குதான் ஆரம்பிக்கிறது. இதுவரையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இதுவரையில் மகாத்மா காந்தி இந்திய விடுதலை போராட்டத்திற்குள் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை. காரணம், அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்திருந்தார். அப்ப இந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்தே தீர வேண்டும் அப்படிங்கக்கூடிய காலகட்டத்தில் இப்ப இவரை பார்க்கும் பொழுது, நம்ம இந்த விடுதலை போராட்டத்தை பார்க்கும் பொழுது லாலா லஜபதி ராயை விட முடியாது, பாலகங்காதர திலகரை விட முடியாது, இங்க தமிழகத்தை பொறுத்தவரை வ.உ. சிதம்பரனாரை விட முடியாது, சுப்பிரமணிய சிவம் அவர்களை விட முடியாது, இன்னும் சென்றால் V.D. Savarkar மற்றும் மதன்லால் திங்ரா இவர்களை எல்லாம் இணைத்து பார்த்தால் மட்டுமே நாம் பிபின் சந்திரபாலனுடைய ஆளுமையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். காரணம், அந்த காலகட்டம் அத்தகைய ஒரு காலகட்டம். ஏனென்றால் தமிழகத்தில் நாம் இதற்கு முன்னமே இந்திய விடுதலை போராட்ட தலைப்புகளில் நாம் பார்த்தது வ.உ. சிதம்பரனாரையும் சுப்பிரமணிய சிவத்தையும் பார்த்திருக்கிறோம். அவர்களை பார்க்கும் பொழுது 1907 இதே காலகட்டத்தில் தான் வ.உ. சிதம்பரனார் தமிழகத்தில் 1906, சரியாக 1906ஆம் ஆண்டு சுதேசி நேவிகேஷன் கம்பெனி என்ற ஓர் நாவாய் சங்கத்தை உருவாக்கி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக 2 கப்பல்களை இந்திய பெருங்கடலில் மிதக்க விட்டார். ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக தமிழகத்தில் விளங்கியவர் வ.உ. சிதம்பரனாரும் சுப்பிரமணிய சிவமும். இவர்கள் இருவருக்கும் அரசியல் சித்தாந்த குருவாக இருந்தவர் யார் என்றால் நமது பிபின் சந்திரபால் ஆவார். இவருடைய சொற்பொழிவால் ஈர்க்கப்பட்டு அவரை தன் தலைமை பண்பேற்றி அவரை வணங்கியவர்கள் வ.உ. சிதம்பரனாரும் சுப்பிரமணிய சிவமும் ஆவார்கள். அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு? ஒரு 3 சித்தாந்த வார்த்தைகள், மந்திரங்கள் என்று சொல்லலாம். என்ன என்றால் வந்தே மாதரம், ஸ்வராஜ் மற்றும் சுதேசி. இந்த 3 சொற்களுக்கும் சொந்தக்காரர் நமது பிபின் சந்திரபால் ஆவார். காரணம் ஏனென்றால் தன்னுடைய கருத்துக்களை மக்களிடமும் நாட்டு விடுதலை உணர்வையும் ஏற்படுத்துவதற்கு ஒரு பத்திரிகையை ஆரம்பித்தார். அதுதான் வந்தே மாதரம். அந்த வந்தே மாதரத்தின் மூலமாக மக்களிடம் பல்வேறு விடுதலை உணர்வுகளை தனது எழுத்துக்களின் மூலம் உருவாக்கியவர் பிபின் சந்திரபால். அதன் பின்பு இந்த வந்தே மாதரம் இதழில் அரவிந்தர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு தலையங்கத்தை வெளியிடுகிறார். ஆகையால் அரவிந்தரை கைது செய்கின்றனர் ஆங்கிலேயர். இதற்கு ஆதரவு திரட்டி அரவிந்தருக்கு எதிராக சாட்சியம் சொல்வதற்காக பிபின் சந்திரபாலை ஆங்கிலேயர்கள் கேட்கிறார்கள். அதற்கு மறுத்ததால் ஆங்கிலேயர் அரவிந்தருக்கு எதிராக சாட்சி சொல்ல மறுத்ததால் பிபின் சந்திரபாலை கைது செய்து சிறையில் அடைக்கின்றனர். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 6 மாதம் சிறை தண்டனை பெறுகிறார். அந்த 6 மாத சிறை தண்டனைக்கு பின்பு என்ன ஆகிறது? அவர் விடுதலையை கொண்டாட தமிழகத்தில் இங்கு பிபின் சந்திரபாலனுடைய விடுதலை கொண்டாட வ.உ. சிதம்பரனாரும் சுப்பிரமணிய சிவமும் தலைமை ஏற்கின்றனர். மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தின் முன்னிலையில் பிபின் சந்திரபாலின் விடுதலையை கொண்டாட இங்கு எத்தனிக்கின்றனர். இந்த சூழலில்தான் வ.உ. சிதம்பரனாரும் சுப்பிரமணிய சிவாவும் கைது செய்யப்படுகின்றனர். யோசிச்சு பாருங்களேன், அவருடைய கருத்துக்களும் அவருடைய விடுதலை உணர்வுகளும் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஆட்படுத்தி இருந்தால் இத்தகைய ஒரு சூழல், அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். காரணம், ஆங்கிலேயன் நம்மளை பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்த வங்க பிரிவினையை பிரித்தது. 1905 வங்க பிரிவினை நடக்கிறது. மீண்டும் 1907 வந்து மீண்டும் இணைகிறது. இதெல்லாம் இணைவதற்கு காரணம் இவர்கள். காரணம், இந்த தலைவர்கள் எங்கு உருவாகிறாங்க, எப்படி வந்து இவர்களை கட்டுப்படுத்துவது என்றே ஆங்கிலேயனுக்கு தெரியாமல் சிம்ம சொப்பனமாக விளங்கியவர்கள் லால் பால் பால் மற்றும் வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவம் போன்றவர்கள்.
இதற்கு ஆக்க சக்தியாக இருந்தவர்கள். அப்ப இதை காரணமாக்க இவரை நாடு கடத்துகிறார்கள். அதாவது இந்தியாவிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அவர் லண்டன் சென்றுவார். அங்க போனதுக்கு அப்புறம் தான் அங்க ஸ்வராஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து அங்கும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக யாருடன் சேர்ந்து என்றால் மதன்லால் திங்ரா மற்றும் V.D. Savarkar ஆகியோருடன் இணைந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரங்களை அந்த ஸ்வராஜ் என்னும் நாளிதழில் எழுதுகிறார். அப்போ அங்கேயும் பிரச்சாரம், ஒரு 3 ஆண்டுகள் அங்கு இருக்கிறார். அப்போ மீண்டும் அதன் பிறகு இந்தியா வருகிறார். அப்ப இந்தியா வரும் பொழுதுதான் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எங்க வந்து அவருக்கு இந்த சுதேசி அப்படிங்கக்கூடிய ஒரு விதை எழுகிறது என்றால் இந்த காலகட்டத்தில் தான். அதாவது 1898, 1900, 1905கள் இந்த காலகட்டம் மிக ஒரு நெருக்கடி மிகுந்த காலகட்டம். இவர் தன்னை விடுதலை போராட்டத்தில் இணைத்துக் கொள்வதற்கு மூலகாரணமாக இருந்தவர் திலகர், லோகமானிய திலகர். அவருக்கு விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக இந்தியாவிற்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ள மூல காரணமாக இருந்தவர் நமது சுவாமி Vivekananda. சுவாமி Vivekananda எப்பொழுது 1893 சிகாகோ மாநாட்டில் உரையாற்றினாரோ அந்த உரையால் நெகிழ்ந்த திலகர் ஒரு முறை அவரை ரயில் பயணங்களில் சந்திக்க நேர்கிறது சுவாமி Vivekananda ரை. சுவாமி Vivekananda திலகரனுடைய வீட்டில் 10 நாட்கள் இருந்ததாக வரலாறு கூறுகிறது. அந்த அறை இன்றும் பாதுகாப்பாக போற்றப்பட்டு வருகிறது என்பதும் வரலாற்றாளர்கள் அறிந்த உண்மை. அப்போ அன்று சுவாமி Vivekananda ரால் ஏற்படுத்திய தாக்கம், Vivekananda ஏற்படுத்திய நாட்டுப்பற்று, Vivekananda ஏற்படுத்திய இந்திய திருநாட்டின் மீது கொண்ட பக்தி திலகரை உருவாக்கியது. திலகரனுடைய வழியில்தான் லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்தர்பால், வ.உ. சிதம்பரனார் மற்றும் சுப்பிரமணிய சிவம் போன்ற பல்வேறு வீரர்கள் தங்களை நாட்டுக்காக அர்ப்பணித்துக் கொண்டனர். அப்போ இதனுடைய மூலம், அதனுடைய வேர் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? 1893 சிக்காகோ மாநாட்டிலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்ப இந்திய திருநாடு என்பது பண்பாடும் கலாச்சாரமும் வீரமும் செறிந்த நாடு என்பதை உலக அளவில் முன்னிறுத்தியவர் சுவாமி Vivekananda. இந்த நாடு இன்றைய விடுதலை உணர்வில் ஊன்றி திளைத்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வீரர்களையும் ஒவ்வொரு தியாகிகளையும் உருவாக்கியதில் சுவாமி Vivekananda னுடைய பங்கு அளப்பரியது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தன்னை அறிவார்ந்த ஒருவனாக மாற்றிக்கொள்வதற்கு பிரம்ம சமாஜம் ஒரு ஈடுபாடாக, முதலில் சுவாமி Vivekananda பிரம்ம சமாஜத்தில் தான் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். அதே பிரம்ம சமாஜத்தில் தான் பிபின் சந்திரபாலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். அப்போ அதனுடைய தாக்கங்கள் எப்படி, நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிக்கும் அந்த ஒரு நிலையை நமது பிபின் சந்திரபாலிடம் இருந்து நாம் பார்ப்பது அந்த வேரை அறிய முடிகிறது. மேலும் பிபின் சந்திரபால் இந்திய விடுதலை போராட்டம் தவிர தனது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் புரட்சியாளராகவே இருந்துள்ளார். ஏனென்றால் இவருக்கு முதன் முதலாக 1881 திருமணம் செய்து வைக்கும் பொழுது முதன் முதலாக அவர் புரட்சி எண்ணங்களை எப்படி விதைக்கிறார் என்றால், அன்றைய காலகட்டம் பழைமைவாதிகள், அதாவது என்னன்னு சொன்னா அந்த ட்ரெடிஷனல் அப்படியே தான் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த பழைமைவாதிகள் நிறைந்திருந்த காலகட்டத்தில் ஒரு விதவையை திருமணம் செய்து கொள்கிறார். அந்த 1880களிலேயே விதவை மறுமணத்தை முதலில் நான் நாட்டுக்கு சொல்வதை விட தான் நாட்டுக்கு சொல்வதை விட தனக்குத்தானே தன்னை முதலில் முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதலில் புரட்சி செய்த மிகப்பெரிய மகான் பிபின் சந்திரபால் ஆவார். அப்போ அந்த அம்மையார் 10 ஆண்டுகள் இறந்துடுறாங்க. அதுக்கடுத்த 10 ஆண்டுகள் பின்பு இரண்டாவது திருமணம் செய்கிறார். அந்த இரண்டாவது திருமணமும் ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்கிறார். அப்ப இது சமூகத்தில் அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர்களில் பிபின் சந்திரபாலும் ஒருவர். பிபின் சந்திரபால் தன்னை பத்திரிகையாளனாக உருவாக்கி கொண்டதில் மிகப்பெரிய பங்கு. காரணம், பத்திரிகைகள் அன்றைய காலகட்டத்தில் பத்திரிகைகளால் தான் இந்திய விடுதலை போராட்ட உணர்வை அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்க்க முடிந்தது. அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 10 பத்திரிகைகளுக்கு மேல் ஆசிரியராக இருந்துள்ளார். அதாவது Bengal Public Union, Tribune in Lahore, the New India, Vande Mataram, Swaraj, the Hindu Review, the Democrat, Bengali, India அப்படிங்கக்கூடிய வார பத்திரிகை போன்ற பல்வேறு பத்திரிகைகளில் ஆசிரியராக இருந்து இந்திய மக்களிடையே சுதந்திர போராட்ட உணர்வை ஏற்படுத்தினார். அப்போ இந்த காலகட்டங்களில் நல்லா யோசிச்சு பார்த்துக்கணும். 1905 வங்கப்பிரிவினை நடக்கிறது, 1907 மீண்டும் சூரத் பிளவு நடக்கிறது. அதன் பிறகு 1908 இருந்து 1911 வரை இவர் நாடு கடத்தப்படுகிறார். அங்கு மதன்லால் டிங்ராவால் வந்து கர்சன் வில்லி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆங்கிலேயன் கொல்லப்படுகிறான். அதுவும் இந்த புரட்சிகர எண்ணங்களால். இதே காலகட்டத்தில் நல்லா புரிஞ்சுக்கணும், இங்க வஉசியினுடைய தாக்கத்தினால் ஆஷ்துரையை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொள்கிறான். காரணம் என்னன்னா, இந்திய விடுதலை வேண்டும், அது புரட்சிகரமான போக்கில் வேண்டும் என்பதில் இவர்கள் தீவிர தேசியத்தை கையில் எடுத்திருந்தனர். அப்போ இவர்கள் ஊட்டக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மந்திரங்களாக இந்திய இளைஞர்களை தட்டி எழுப்பியது. அதன் காரணமாக இந்திய முழுக்க மிகப்பெரிய சுதந்திர தாகம் இளைஞர்களிடையே எழுச்சி பெற்றதில் லால் பால் பால் முக்கிய பங்கு வகிப்பார்கள். அதன் காரணமாக 1911க்கு பின்பு இந்தியா வருகிறார். இந்தியா வந்த பின்பு பாலகங்காதர திலகரனுடைய தன்னாட்சி இயக்கம், அதாவது ஹோம் ரூல் இயக்கம் இருக்கிறது இல்லையா, அந்த இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். 1920 முதல் 22 காலகட்டம் என்பது மகாத்மா காந்தி உள்ளே நுழைந்து இந்தியாவிற்குள் அடியெடுத்து வைத்து கேதா சத்தியாகிரகம், சம்பரன் சத்தியாகிரகம் போன்ற சத்தியாகிரகங்களை நடத்தி அகமதாபாத் மில் தொழிலாளர்களுடைய போராட்டங்களை கையில் எடுத்து ஆகச்சிறந்த போராட்டமாக மக்கள் இயக்கமாக மாற்றியது எப்பொழுது என்றால் ஒத்துழையாமை இயக்கம், அதாவது நான் கோஆபரேஷன் மூமெண்ட் 1920களிலிருந்து 1922 வரையிலான காலகட்டம். இந்த போராட்டத்தில் தன்னை அவர் இணைத்துக் கொள்ளவில்லை. யாரு? பிபின் சந்திரபால் இணைத்துக் கொள்ளவில்லை. காரணம், மகாத்மா காந்தியினுடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டிருந்தார், எதிர்க்கவில்லை. காரணம், ஆங்கிலேயர்களிடம் நமது சுதந்திரத்தை, நம் நாட்டு சுதந்திரத்தை போய் கெஞ்சிக் கொண்டிருப்பதை விட நான் தான் போராடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் இவர்கள் மூவரும் முனைப்புடன் இருந்தனர். குறிப்பாக லால் பால் பால் மற்றும் வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணியம் சிவம் போன்றவர்கள் எல்லாம் எதிர்க்க தலை துணிந்தனர். ஆனால் காங்கிரசினுடைய அடிவயிற்றில் அடிச்சுவற்றில் வந்த மகாத்மா காந்தியை அடியொற்றிய வந்தவர்கள் அகிம்சை பாதையில் தனக்கான நீதிகளை அவர்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் அந்த கொள்கை மாறுபாடு 1905களிலிருந்து அந்த 20 காலகட்டங்களில் மிகப்பெரிய மாற்றத்தையும் இந்திய அளவில் மிகப்பெரிய புரட்சியையும் உருவாக்கியது. இதன் காரணமாக ஒருபுறம் மகாத்மா காந்தி வழியில் அகிம்சை போராட்டத்தில் பல மக்கள் ஒன்றிணைந்தனர். லால் பால் பால் போன்ற பெரும் தலைவர்கள் தலைமையில் தீவிர தேசியவாதத்தை பல இளைஞர்கள் கையில் எடுத்தனர். இதன் காரணமாகத்தான் இந்த காலகட்டம் ரொம்ப நெருக்கடியான காலகட்டம். ஏனென்றால் இவர்கள் மூன்று பேரும் சமகாலத்தவர்கள். யார்? லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் மூன்று பேரும் சமகாலத்தவர்கள். இந்த காலகட்டத்தில் லாலா லஜபதி ராய் ஆங்கிலேயர்களால் அடித்து வீழ்த்தப்படுகிறார். இதன் காரணமாக பகத்சிங் என்னும் இளைஞன் தீவிர தேசியவாதத்தை கையில் எடுக்கிறார். இதே காலகட்டத்தில் 1920களில் திலகர் இறக்கிறார். 1920களில் திலகர் இறக்கிறார். அதில் ஒரு பெரும் தாக்கம் ஏற்படுத்துகிறது. அதன் காரணமாக விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர்களில் இவர்கள் மூவரும் குறிப்பிடத்தகுந்தவர்கள் ஆவர். அது மட்டுமல்லாமல் 1921இல் பல மாநாடுகளில் கலந்து கொண்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு ஆன்மீக விழிப்புணர்வு அவசியம் என்பதை கணித்தார். ஆன்மீக விழிப்புணர்வு அவசியம் என்பதை உணர்ந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த அரசியல் ஓடைகளில் மதம் கலப்பது தவறானது என்றும் அவர் மக்களுக்கு உணர்த்தியிருந்தார். இந்த காலகட்டத்தில், குறிப்பாக 1932ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இவர் வயோதிகம் காரணத்தால் மே 20ஆம் நாள் தனது இன்னுயிரை நீக்கிறார். இவ்வாறு 1858 காலகட்டம், அவர் பிறந்த ஆண்டு காலகட்டம் தொடங்கி அவர் இறக்கும் தருவாயான 1932 வரை, அதாவது லால் பால் பால் இந்த மூவரில் மூன்றாம் அவர் தான் 1932 இறக்கிறார். 1920களில் திலகர் மறைகிறார். 1928 லாலா லஜபதி ராய் மறைகிறார். இவர் 32. அதுவரை அந்த சுதந்திர வேட்கையை இந்தியா முழுமையும் உள்ள பல இளைஞர்களை ஊக்குவித்ததிலும் பல இளைஞர்களை புரட்சி பாதையில், அதாவது தீவிர தேசியத்தில் அழைத்து சென்றதில் இவர்களுடைய பங்கு மிக முக்கியமானதாகும். அத்தகைய பெரும் தலைவர்களை நினைவு கூர்வதில் ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டும். நமது கடமையாக முன்னிலைப்படுத்தி இந்த மூவரையும் வணங்கி பிபின் சந்திரபால் போன்ற பெரும் தலைவர்களை வழிபட்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த ஒவ்வொரு இந்தியனும் கடமைப்பட்டுள்ளோம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.